ஈஸ்டர் குண்டு தாக்குதலை திசை நிற்பாதே உண்மையை உலகறிய இசை எனும் தொழில்பொருளில் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை பகிரங்கப்படுத்த கோரி தமிழ் மக்கள் விடுதலை பிரியல் கட்சியின் ஆதரவாளர்கள் தொண்டர்கள் உறுப்பினர்கள் நலன் விரும்பிகளால் இன்றைய தின மாபெரும் கண்டன பேரணியானது மற்ற நகரின் மத்தியில் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது அண்மையில் சுவிஸ் நாட்டில் அரசியல் தஞ்சை கோரிக்கைக்காக கன்சீர் அசாத் மௌலதாவினால் முன்வைக்கப்பட்ட வாக்குமூலத்தினை மையப்படுத்தி போர் தொலைக்காட்சியினால் சித்தரித்து வெளியிடப்பட்ட காணொலியானது ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியில் ஒளிந்துள்ள உண்மையான குற்றவாளிகளை தப்பிக்கச் செய்ய போலீதே ாலும் இஸ்லாமிய கடும் போக்குவாத பயங்கரவாத அமைப்புகளாலும் முன்னெடுக்கப்படும் சரி எனவும் அதனை முறியடித்து நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு உண்மையை உலகரியை செய்ய வேண்டும் இஸ்லாமிய பயங்கரவாதம் மீண்டும் தலை தடுக்க வேண்டும் போன்ற பல விடயங்களை முன்வைத்து குறித்த ஆர்ப்பாட்டம் பெருந்திரளானோரின் பங்களிப்புடன் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது வெளியிடப்பட்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற ஈஸ்டர் பூண்டு வெடிப்பு சம்பந்தமாக முற்றிலும் சித்தரிக்கப்பட்ட புதிய கிளப்பியிருக்கின்ற இந்த சேனல் போ தொடர்பாக அரசியல் அரங்கிலும் பல்வேறு கர்த்தாளர்கள் கொண்டிருக்கின்றது வேணா வருடம் மனித உரிமை பேரவை கூட்டத்துடன் இடம்பெறுகின்ற போது இவ்வாறான நாடகங்கள் துணை சித்திரங்கள் வெளிவருவது யாவரும் அறிந்தது அந்த வகையில் இம்முறை புகட கோரிக்கையினை முன்வைத்து புடம் கோருவதற்காக சென்ற அசாத் மௌலானா அவர்களின் புகழக் கோரிக்கையினை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி உண்மைக்கு மாறான கிழக்கு தலைமைகளை ஒடுக்கி உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிட்டு குற்றவாளிகளை படுபாதக செயலை செய்த அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் நிகழ்ச்சத்தனமான குண்டு தாக்குதலில் ஈடுபட்ட சூத்திரதாரிகளை காப்பாற்றுவதற்கான சதிவனை பின்னப்படுகின்றதா என்கின்ற சந்தேகம் எல்லோருக்கும் எழுந்திருக்கின்றது தமிழ் மக்கள் விடுதலைப் புலிகளும் எழுந்திருக்கின்றது நீதிமன்றங்களில் விசாரணை சென்று கொண்டிருக்கின்ற போது சில விசாரணைகள் தொடர்பாக தீர்ப்புகள் வழங்கப்பட்டு மேலதிகை விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போதும் இந்த குமார் தீவிர பாதிகளை அதன் சூத்திரதாரிகளை தப்ப வைப்பதற்காக இந்த போன கோரிக்கையினை முன்வைத்த அசாத் மௌரானாவை ஊடகமாக பயன்படுத்தி இந்த கட்டுக்கதையினை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் கிழக்கில் தலைமைகள் உருவாகக் கூடாது என்பதற்காக கிழக்கில் அரசியல் ரீதியாக மக்களை தெளிவுபடுத்தி வெளிப்படைய செய்து கிழக்கு மாகாணத்தில் பல்வேறு அபிவிருத்தி பணிகளையும் கிழக்கு தமிழ் இருப்பையினையும் நிலைப்படுத்தி இருக்கின்ற கௌரவ தலைவர் சிவனை சந்திரமாந்தன் பிள்ளையானன் அவர்களையும் சிறையில் இருந்தபோது இந்த தொடர்படுத்தி திசை திருப்பி குற்றவாளிகளை தப்ப வைக்க விடக் கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் இந்த புனையப்பட்ட கட்டுக்கதையினூடாக வெளிப்படுத்தி இருக்கின்ற இந்த கணர்போ தொடர்பாக தீர்க்கமான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் இல்லையே குற்றவாளிகள் தப்பித்து விடுவார்கள் என்கின்ற ஐயத்தின் அடிப்படையில் முதற்கட்டமாக தமிழ் மக்கள் விடுதலை குளிர் கட்சி இந்த கண்டன பேரணியினை ஒழு நடத்தி இருக்கிறது இதுவரும் ஆரம்பம் மாத்திரமே இந்த பச்சிளம் குழந்தைகளையும் இலங்கையில் மிக படுபாதக செயலையும் செய்து வணக்கங்களை குண்டு வைத்து அப்பாவி சிறுவர்களையும் கொன்று குவித்த இந்த முகபீச தீவிரவாதிகளுக்கு எதிராக தீவிர சக்திகளுக்கு எதிராக அதன் பின்னணியில் இருக்கின்ற கருப்பொருளை கண்டறியும் வரை தமிழ் மக்கள் விடுதலை புரிய கட்சியின் இந்த பயணமான தொடர்பு ஆகவே இதை உணர்ந்து அரசியலுக்காக இதனை தமது மக்களை மிக அடிமுட்டாவதாக நேற்று கொண்டு தமிழ் தேசியம் பேசுகின்ற தலைமைகள் குறிப்பாக வெளிநாட்டில் புறம்பெயர்ந்து கொண்டிருக்கின்ற டயர் போராட்டத்தில் இணைந்து இங்கிருக்கின்ற அரசியல் வங்குவத்தில் இருக்கின்ற தமிழ்த் தேசியம் பேசுகின்ற தலைவர்களும் இதற்கு தூபம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் எவ்வாறு எழுபதாம் ஆண்டு தோல்வியடைந்த அந்த அரசியல் தலைமை ஆண்டு இளைஞர்களின் கையில் ஆயுதங்களை திணித்து தங்களது அரசியல் கதவுகளை பாதுகாப்பதற்காக எடுத்த செயல் போன்று இன்றும் தீவிரவாதிகளை காப்பாற்றி அப்பாவி மக்களை படுகொலை செய்த அந்த சூத்திரதாரிகளை தப்பு வைப்பதற்காக கிடைக்க இருக்கின்றன் பிள்ளையானவர்கள் மீது குறிவைத்து அவரை ஒடுக்க முடியும் கிழக்கு தலைமையை அடக்க முடியும் தொடரும் நிலைமையினை சொல்லி மக்களிடம் வாக்கு கேட்க முடியாது என்பதற்காக பல்வேறு விதமான துரல்களை கேட்டிக்கொண்டிருக்கிறார்கள் நாங்களும் தெளிவாக இருக்கின்றோம் நேற்றைய முன்தினம் ஒரு ஊடக அமர்வு நடத்தியிருந்தார்கள் கொலை செய்யப்பட்டவர்களுக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டும் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் ராஜன் சத்யமூர்த்தி ஐயா நிமனன் சவுத நாயகம் இங்கே ராஜநாயகம் ஐயா போன்ற பல்வேறு தலைவர்கள் இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கான விசாரணையும் ஒழுங்காக நடத்தப்பட வேண்டும் என்று தமிழக பேசுகிற தெளிவாக இருக்கிறது

தொடர்ந்தும் இந்த விசாரணையை திசை திருப்பி குற்றவாளிகளை தப்பிக்க வைக்க முனைகின்ற அந்த சக்திகளை குறிப்பாக தீவிரவாதிகளுக்கு குழந்தையாக இருக்கின்ற அதேபோன்று இந்த தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல் நாங்கள் தெளிவாக கேட்டுக் கொள்கின்றோம் இவ்வாறு மக்களை அடங்கு வைத்து குற்றவாளிகளை தப்பிக்க வைக்க முயற்சிப்பதை நீங்கள் விடுத்து மக்களுக்கு ஏதாவது நல்ல விடையை சொல்லுங்கள் உண்மையான குற்றவாளிகளும் சூத்திரவாளிகளும் கண்டுபிடிக்கும் வரை தமிழ் மக்கள் விடுதலை புலிகழ்ச்சி மக்களுக்காக குழந்தை கொடுத்துக் கொண்டிருக்கும் கிழக்கு தலைவர் சிவசிலை சந்திரநாதன் அவரை குறிவைத்து எதுவும் செய்ய முடியாது ஏனென்றால் கடந்த ஐந்து வருடங்களாக நல்லாட்சி அரசு என்கின்ற பேரில் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரர் சந்திரநாதன் பயங்கரவாத இலங்கையில் இருக்கிற அதி உச்ச சட்டமான பயங்கரவாத தலைச்சட்டத்தின் மூலம் சிறைப்படுத்தியங்கள் ஆனால் கௌரவ தலைவர் சிவேஸ்வரி சந்திரநாதின் நேர்மையும் சமூகத்தை வழிநடத்துகின்ற பொறுப்பும் சகிப்புத்தன்மையும் இன்று மட்டக்கிழப்பு மாவட்ட மக்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்டு பிறப்பு வாகனத்தில் அபிவிருத்தி பணிகளை செய்வதற்கான பொறுப்பினை வகுப்பிடுகிறார்கள் ஆகவே அவரின் மீது பழி போட்டு பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாடமர் உறுப்பினர்கள் சென்று விட்டாரே மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள் இவ்வாறான போலியான சித்தரிக்கப்பட்ட இந்த சேனல் போது தொடர்பாக தீர்க்கமான விசாரணையை இலங்கை நீதித்துறை மேற்கொள்ள வேண்டும் அதன் மூலம் உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும் வாபிசும் அதே போன்று இதற்கு துணை போகின்றவர்களும் சமூகத்தின் அடையாளப்படுத்தப்பட வேண்டும்